எரேமியா 41ஆம் அதிகாரம். ஏழாம் மாதத்தில் அரச குலத்தவனும் அரசனின் உயர் அதிகாரிகளுள் ஒருவனுமான எலிசாமாவின் பேரனும் நெத்தனியாவின் மகனுமான இஸ்மயேல் தன்னோடு 10 பேரை அழைத்துக்கொண்டு மிஸ்பாவில் இருந்த அகிக்காமின் மகன் கெதலியாவிடம் வந்தான். அங்கு அவர்கள் அனைவரும் ஒன்றாக உணவு அருந்திக் கொண்டிருந்த வேளையில் கெத்தனியாவின் மகன் இஸ்மயேலும் அவனோடிருந்த 10 பேரும் எழுந்து சாப்பானின் பேரனும் அகிக்காமின் மகனுமான கெதலியாவை பாபிலோனிய மன்னன் நாட்டின் ஆளுநராக ஏற்படுத்தியிருந்த அவரை வாளால் வெட்டிக் கொன்றார்கள். மேலும் கெதலியாவோடு மிஸ்பாவில் இருந்த யூதா நாட்டினர் அனைவரையும் அங்கு இருக்க நேரிட்ட கல்தேய வீரர்களையும் இஸ்மயேல் வெட்டி வீழ்த்தினான். கெதலியா கொலை செய்யப்பட்டு 2 நாள் ஆன பின்னும் அது பற்றி யாருக்கும் தெரியவில்லை. அப்படியிருக்க செக்கேம், சீலோ, சமாரியா ஆகிய இடங்களிலிருந்து தாடியை சிரைத்து கொண்டு ஆடைகளை கிழித்து கொண்டு உடலை கீறிக்கொண்ட 80 பேர் ஆண்டவரின் இல்லத்தில் ஒப்பு கொடுக்குமாறு தானிய படையல்களும் தூபமும் கையில் ஏந்தி கொண்டு வந்தனர். அவர்களை சந்திக்க நெத்தனியாவின் மகன் இஸ்மயேல் மிஸ்பாவினின்று புறப்பட்டு அழுது கொண்டே சென்றான். அவர்களை சந்தித்தபோது அகிக்காமின் மகன் கெதலியாவை வந்து பாருங்கள் என்று அவர்களிடம் கூறினார். அவர்கள் நகருக்குள் நுழைந்திடவே நெத்தனியாவின் மகன் இஸ்மயேலும் அவனோடு இருந்தவர்களும் அவர்களை கொன்று நிலவறைக்குள் தள்ளிவிட்டனர். அவர்களுள் 10 பேர் இஸ்மயேலை நோக்கி, எங்களை கொல்லாதீர், ஏனெனில் கோதுமை, வாற்கோதுமை, எண்ணெய், தேன் ஆகியவற்றை சேர்த்து வயலில் மறைத்து வைத்திருக்கிறோம் என்றார்கள். எனவே அவன் அவர்களை சகோதரர்களோடு அவர்களை கொல்லாமல் விட்டுவிட்டான். நெத்தனியாவின் மகன் இஸ்மயேல் கெதலியாவை முன்னிட்டு கொன்று குவித்த மனிதர்களின் பிணங்கள் எல்லாவற்றையும் ஒரு நிலவறைக்குள் தள்ளி அதை நிரப்பினான். அது இஸ்ரயேல் அரசன் பாசானினின்று தன்னை பாதுகாத்து கொள்ளும் பொருட்டு அரசன் ஆசா வெட்டியிருந்ததாகும். மெய்க்காப்பாளரின் தலைவர் நெபுசரதான் அகிக்காமின் மகன் கெதலியா பொறுப்பில் விட்டிருந்த அரசனின் புதல்வியரையும் மிஸ்பாவில் இருந்த மற்ற மக்கள் எல்லாரையும் இஸ்மயேல் சிறைப்பிடித்து கொண்டு அம்மோனியரின் நாட்டுக்கு புறப்பட்டு போனான். நெத்தனியாவின் மகன் இஸ்மயேல் செய்திருந்த கொடுமை அனைத்தையும் பற்றி காரேயாகின் மகன் யோகனானும் அவரோடு இருந்த படைத்தலைவர்கள் அனைவரும் அறிய வந்தபொழுது அவர்கள் தங்களோடு இருந்த ஆட்கள் எல்லாரையும் அழைத்துக்கொண்டு நெத்தனியாவின் மகன் இஸ்மயேலோடு போரிடப் புறப்பட்டு கிபெயோனின் பெரிய நீர்நிலை அருகே அவனை நெருங்கினார்கள். இஸ்மயேலின் பிடியிலிருந்த மக்கள் எல்லாரும் காரேயாகின் மகன் யோகனானையும் அவரோடு இருந்த படைத்தலைவர்களையும் கண்டு மகிழ்ச்சியுற்றார்கள். இஸ்மயேல் சிறைப்படுத்தி மிஸ்பாவிலிருந்து கூட்டிச் சென்றிருந்த மக்களெல்லோரும் அவனை விட்டுவிட்டு காரேயாகின் மகன் யோகனானோடு சேர்ந்து கொண்டார்கள். ஆனால் நெத்தனியாவின் மகன் இஸ்மயேல் 8 பேரோடு யோகனானிடமிருந்து தப்பி அம்மோனியரின் நாட்டுக்கு ஓடிப்போனான். நெத்தனியாவின் மகன் இஸ்மயேல் அகிக்காமின் மகன் கெதலியாவைக் கொன்றபின் மிஸ்பாவில் எஞ்சியிருந்தோரை படைவீரர், பெண்டிர், சிறுவர், அரசவையோர் ஆகியோரை சிறைப்பிடித்து இழுத்து வந்திருந்தான். இவர்களை காரேயாகின் மகன் யோகனானும் அவரோடு இருந்த படைத்தலைவர்கள் அனைவரும் கிபெயோனிலிருந்து அழைத்து வந்தார்கள். அவர்கள் எல்லோரும் புறப்பட்டு பெத்லகேமுக்கு அருகே இருந்த கேரூத்திம்கானில் தங்கினார்கள். பாபிலோனிய மன்னன் நாட்டின் ஆளுநராக ஏற்படுத்தியிருந்த அகிக்காமின் மகன் கெதலியாவை நெத்தனியாவின் மகன் இஸ்மயேல் கொன்று போட்ட காரணத்தினால் அவர்கள் கல்தேயருக்கு அஞ்சி அவர்களிடமிருந்து தப்பிக்கும்படி எகிப்துக்குப் போக எண்ணியிருந்தார்கள்.